அந்த வண்டியில ஏறுங்க, அந்த பஸ்ல ஏறுங்க, அந்த வண்டியில ஏறுங்க. தமிழகத்தினுடைய அந்த கேட்டார் அறிஞர் அண்ணா, ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு Governor தேவையா தேவையா வேண்டாம். உளவு பார்ப்பது Governor வேலை. மத்திய அரசு, Modi அரசு திரும்ப பெற.
மாநில சுயாட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதை தொடக்கத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் கண்டித்து அவர் எங்கெங்கே அரசு நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது அரசு ஆய்வுகளுக்கோ செல்லுகிற போது தொடர்ந்து கருப்பு கொடி காட்டி நம்முடைய கண்டனத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். ஆக தொடர்ந்து அந்த கண்டனத்தை தெரிவிக்கிற நேரத்தில் அதை அவர் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில மீண்டும் அந்த தவறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். திடீரென்று இதுவரையில் அவர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சிகளை கருப்பு கொடி காட்டிய நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அண்ணா வழியில, அறவழியில, ஜனநாயக அடிப்படையில அந்த கருப்பு கொடி காட்டிய நேரத்தில் யாரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. ஆனால் திடீரென்று நேற்றைய தினம் நாமக்கலுக்கு Governor சென்றபோது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த, குறிப்பாக நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கழக தோழர்கள் கை கருப்பு கொடி காட்டிய நேரத்தில் அவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு இரவோடு இரவாக சேலம் மத்திய சிறைச்சாலையில கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆக அடைத்து வைத்திருக்கக்கூடிய திமுக கழக தோழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சு இப்போ நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தலை. ஆக ஆளுநருடைய இந்த ஆணவ போக்கு கண்டிக்கத்தக்கது. ஆக இதுவரையில் மாநில உரிமைகளில் அவர் தொடர்ந்து தலையிட்டு வருவதை பொறுத்து கொண்டிருந்த நாங்கள் இனிமேல் இதை அவர் செய்வார் என்று சொன்னால் இதை நாங்கள் தொடர்ந்து பொறுத்து கொள்ள முடியாது என்பதை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு சென்னையிலே அவருடைய ஆளுநர் மாளிகையை நோக்கி ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்திட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேரணியை, இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். கருப்பு கொடி என்பது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா நேரங்களிலும் பல்வேறு சூழ்நிலைகளில் காட்டப்பட்டிருக்கிறது. அது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை. உதாரணமாக பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு, அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு, ஏன் அண்மையில் பிரதமர் Modi அவர்கள் சென்னைக்கு வந்த நேரத்தில் கருப்பொடி காட்டுவோம் என்று அறிவித்து அவர் அதற்கு அச்சப்பட்டு அவர் சாலை வழியாக வராமல் ஆகாய விமா ஆக ஆகாயத்திலே வந்து பறந்து வந்து போன கதைகளெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்பொழுதெல்லாம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படலை. ஆனால் நேற்றைக்கு திடீரென்று ஆளுநர் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பது உள்ளபடியே வேடிக்கையாக இருக்கிறது. எனவே இதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேரணியை நடத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.
சார், ஆளுநர் வந்து பதவி விலகணும்னு வலியுறுத்திருக்கீங்க. அதை தொடர்ந்து மேலும் வந்து போராட்டம் ஆளுநர் பதவி விலக விலக வேண்டும் சொல்லியிருக்கீங்க பேசும்போது.
ஆளுநர் ஆமாம், தொடர்ந்து இப்படிப்பட்ட நிலையில் ஈடுபடுவார்னு சொன்னால் இந்த ஆளுநர் இந்த பதவியில் இருப்பதற்கு லாயக்கற்றவர் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் தான் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆளுநருடைய போக்கை வந்து முதலமைச்சர் எடப்பாடியோ அல்லது அவருக்கு கீழே பணியாற்றக்கூடிய துணை முதலமைச்சரோ அல்லது அமைச்சர்களோ அதை எதிர்த்தால் அவங்கெல்லாம் BJP யிடம் மண்டியிட்டு கிடக்கக்கூடிய நிலையில் பல்வேறு ஊழல்கள் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு அந்த விவகாரங்களெல்லாம் வெளியில் வந்துடும். ஏற்கனவே இன்கம் டேக்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வருமான வரித்துறையில் சிக்கி இருக்கிறாங்க, குட்கா வழக்கில் சிக்கி இருக்கிறாங்க, அதெல்லாம் சிபிஐ வழக்கு இருக்குது. அதிலெல்லாம் உடனடியாக சிறைக்கு போக வேண்டிய பயத்தில் தான் ஆளுநர் என்ன சொன்னாலும், மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டாலும், அது மட்டும் இல்லை என்ன அக்கிரமத்தை செஞ்சாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய யோகிதை, தகுதி, தெம்பு, திராணி இந்த ஆட்சிக்கு இல்லை என்பது எடுத்துக்காட்டுகிறது.